அந்த சாமி அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்திருந்தாருன்னு சொன்னேன்ல, அந்த இடம் இந்த இடம் தான், இந்த கோயில் தான். இந்த கோயில் நல்லா பார்த்துக்கோங்க. எப்படி வந்தாருங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது அந்த காலத்தில் கோயில் கொடைகள் நடக்கும்போது வெத்தலை பாக்கு கொடுக்குறது வழக்கம் வெளியூர்லேருந்து வர ஆட்களுக்கு. அப்படி கொடை நடக்கும்போது வெத்தலை பாக்கு கொடுக்காம வெளியூர்லேருந்து வந்தவங்கள சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க, இவனு நம்மளை மதிக்கலை, நம்மளுக்கு ஒரு மரியாதையும் தரல, இவனு என்ன சாமி வைக்கிறது, நம்மளும் சாமி வைப்போம்டா பார்த்துக்கிடுவோன்னு சொல்லி அந்த கோயிலேருந்து பிடி மண், அதாவது கோயிலில் இருக்கிற மண்ணை அப்படியே அள்ளிட்டு வந்திருக்காங்க. வரும்போது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா, இந்த இடத்துல அவங்க எல்லோரும் நைட்டு வரும்போது இந்த இடத்துல வந்து கொஞ்சம் இடம் கொஞ்சம் இதாக இருந்திருக்கு, வயல்வெளி தான், சுற்றி காணம் விளைந்த பூமின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் பேரும் காணாவளை சாமின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஒரு மரத்தடியில் படுத்துட்டாங்க. படு அந்த மண்ணை கீழே வச்சுட்டு படுத்துட்டாங்க. அப்போ என்னாச்சுன்னா அந்த சாமி இங்கேயே இருந்துட்டாங்க. அடுத்தால அவங்க வெளியூர்லேருந்து வந்து இங்கே கொடை கொடுக்குறது வைக்கிறது அப்படி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் வெளியூர்காரங்க இங்கே வந்து கொடை கொடுக்காம அப்படியே இருந்ததுனால இப்போ இதை உள்ளூர்காரங்க எப்படியே கொடை கொடுத்து இந்த கோயிலை கட்டி வருஷக்கணக்காக அவங்க கொடை நடத்தி எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இங்கே வந்து இவர் எப்படி இருக்காருன்னா சொடலையாக இருக்கார். இவங்க வந்து இதை சொடலையாக வச்சு வழிபட்டுட்ருக்காங்க. இங்கே அங்கே மாசாணம் கோயிலேருந்து இங்கே வந்து இப்போ இவர் வந்து சொடலையாக இருக்கார். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா வன்னியன்குடியிருப்பு ஊருக்குள்ளேயே இருக்குது, ஊருக்கு மேல் பக்கத்தில் இருக்குது.